Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். 2025 மார்ச் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். ரிஷப ராசியில குரு அமர்ந்திருக்கார். மிதுன ராசியில செவ்வாய் அமர்ந்திருக்கார். கன்னி ராசியில கேது அமர்ந்திருக்கார். சூரியனும் சனியும் கும்ப ராசியில அமர்ந்திருக்காங்க. ராகு, புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் மீன ராசியில அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதம் கிரகங்களோட அமர்வு. இந்த மாதம் முக்கியமான ஒரு தனிப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா, சூரியனும் சனியும் ஒரு ராசியில சேர்ந்திருக்காங்க, கும்ப ராசியில. ஏற்கனவே சூரியனோட வீட்டை சனி பார்க்கறதுனால ஏகப்பட்ட குழப்பங்கள் சிம்ம ராசியில இருக்கிறவங்களுக்கும் சிம்மத்தை அதிபதியாக கொண்டவர்களுக்கும். சூரியன்கிறது ஒரு ஆளுமையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தன்னம்பிக்கையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அரச லாபம், அரச பதவி, அரசு வேலை, அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகள், இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்மமும் அப்படிதான். இந்த இரண்டுமே சனியோட பிடியில இருக்கிறது. இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான அமைப்பு இல்லை. இந்த மாதம் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு 9ஆம் இடம் மிக வலுவாக இருந்தா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் ஜோதிடர்கிட்ட சிசேரியனுக்கு நாள் குறிப்பாங்க. அந்த மாதிரி நாள் குறிக்கும் பொழுது 9ஆம் இடம் வலுவாக இருக்கிற மாதிரி நாள் குறிச்சா மட்டும்தான் அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்பு எல்லாமே அந்த குழந்தைக்கு கிடைக்கும். இதை ஜோதிடர்கள் கடைபிடிக்கணும். அப்பா சம்பந்தப்பட்ட அனுகூலத்தை கொடுக்கறதுக்கு சிம்மம் முக்கியம், சூரியன் முக்கியம், 9ஆம் இடமும் முக்கியம். இந்த 3 அமைப்பை பொறுத்து தான் ஒரு குழந்தைக்கு தந்தை வழி ஆதாயங்கள், தந்தை வழி சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. இப்போ இந்த மாதம் சிம்மமும் கெட்டு போச்சு, சூரியனும் கெட்டு போச்சு. இப்போ 9ஆம் இடம் மட்டும்தான் நமக்கு இருக்கிற ஒரே வழி. அதனால 9ஆம் இடம் வலுவாக இருந்தா மட்டும்தான் தந்தை வழி அமைப்பு ஒரு குழந்தைக்கு நல்லா இருக்கும். இந்த மாதம் 15ஆம் தேதி சூரியன் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரியன் சனியிடமிருந்து விடுபட்டு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போறார். ஆனா அங்க கூட ராகு இருக்கார். ராகு கூட அஸ்தங்கமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கிரகணமாகக்கூடிய சூழ்நிலை சூரியனுக்கு ஏற்படுது. அதனால ஜோதிடர்கள் சிசேரியனுக்கு நாள் குறிக்கும் போது தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து குறிக்கணும். Mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே செவ்வாய் அமர்ந்ததுனால டென்ஷனான மனநிலையில இருக்கீங்க. உடல்நிலையும் கொஞ்சம் பாதிப்படைஞ்சிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்தம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், எலும்பு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. ப்ராப்ளம் ஏற்பட்டாலும் உங்களுடைய சுகஸ்தானம் வந்து நல்லா இருக்கிறதுனால வர பிரச்சனை, உடல் நலக்குறைவெல்லாம் ஏற்படுது தான். ஆனா அதை தீர்த்து கொள்வதற்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு வசதியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுது. இதுதான் பலன் உங்களுக்கு. ஏன்னா சுகஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. குருவோட பார்வையிலையும் சுக்கிரனோட பார்வையிலையும் நீங்க சுகமா இருக்கணும். ஆனாலும் ராசியில வந்து செவ்வாய் இருக்கு. அவரு கொஞ்சம் பிரச்சனையையும் கொடுக்கணும். பிரச்சனையை கொடுத்து ஒரு சொகுசான இடத்துல ட்ரீட்மெண்ட்டையும் கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்க. இதுதான் உங்களோட பலன். அதனால மிதுன ராசிக்காரர்கள் சில விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுதான். ரத்த காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வண்டி வாகனத்துல போறப்பெல்லாம் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா போங்க. ஓவர் ஸ்பீட்ல போக வேண்டாம். எதையுமே வந்து முன்னாலேயே பிளான் பண்ணிக்கோங்க. அவசர அவசரமா கிளம்புறேன், அதை தூக்கி இதில் போடுறேன், இதை தூக்கி அதில் போடுறேன்னு அவசர அவசரமா ஒரு பரபரப்பான சூழ்நிலையை செவ்வாய் கொடுப்பார். அதன் மூலம் ஒரு விபத்தை ஏற்படுத்துவார். அதனால நீங்க வந்து எதையுமே நிதானமா முதல்லயே பிளான் பண்ணி நிதானமா செய்ய பழகிக்கோங்க. தந்தை சகோதர வழி அமைப்பு வந்து இந்த மாதம் அவ்வளவு ஒன்றும் சாதகமான ஒரு அமைப்புல இல்லை. தந்தையால மன வருத்தம், சகோதரனால முக்கியமா இளைய சகோதரனால மன வருத்தம் ஏற்படக்கூடும். அதனால அவங்க கூட மன வருத்தம் ஏற்படுற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையையும் நீங்க உருவாக்கிக்க வேண்டாம். அவங்களுக்கே சில பிரச்சனைகள் வரலாம். அவங்க மூலமா கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் வந்து உங்களுக்கு குறையும், ஏன் கிடைக்காதுன்னு கூட சொல்லலாம். அதனால ரொம்ப அவங்க கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காதீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை தான் இந்த மாதம் அது வழிவகுக்கும். அடுத்ததா உங்களுடைய சுகஸ்தானம் தான் ரொம்ப நல்லா இருக்கு. குருவோட பார்வை, சுக்கிரனோட பார்வை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுடைய தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்பு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய தந்தையும் சகோதரனும் உங்களுக்கு ஆப்போசிட்டா இருந்தா கூட உங்களுடைய தாயார் வந்து உங்களுக்கு பக்க பலமா நின்று உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்வாங்க. தாயாரோட உடல்நிலையும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தாயார் அமைப்பும் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்குற கனவு, வாகனம் வாங்குற கனவு இதெல்லாம் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மார்ச் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. வீடு கட்டுறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு இதை விட ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அதனால வீடு கட்டுற கனவுகள்லாம் இருந்து அதை நீங்க இப்போ நிறைவேற்றிக்கலாம். ரொம்ப நாளா எங்க வீட்டில் டூ வீலர் தான் இருக்கு, கார் வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசை அப்படி இருக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ அதை செயல்படுத்திக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். ஏன்னா வாங்கலாமா வேண்டாமா, தேவையா தேவையில்லையா, அதனால நிறைய பிரச்சனைகள் வரும், மெயின்டெனன்ஸ் வரும், இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா எல்லாத்தையுமே கணக்கு போட்டு அறிவுபூர்வமாக வாழ்றவங்க தான் மிதுன ராசிக்காரர்கள்.
இப்ப நீங்க வந்து தாராளமா வாகனத்திற்காக செலவு பண்றது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு சாதகங்களும் அனுகூலங்களும் தான் ஏற்படும். மிதுன ராசியோட அதிபதி புதன் வந்து இந்த மாதம் நீச்சமாகிறார். ராகுவோடையும் சேர்றார். அடுத்ததா தான் நீச்சபங்க ராஜயோகத்தை சுக்கிரனோட சேர்ந்து அடைய போறார். அதனால முதல்ல வந்து உங்களுக்கு அவ்வளவா ஒரு ஸ்ட்ராங்கான நிலைமையில உங்களுடைய ராசி அதிபதி இல்லை. அதனால உங்களுக்கு மனக்குழப்பங்கள், எதுலேயும் ஒரு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு அமைப்பு, எதையாவது செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு மனக்குழப்பத்திலேயே உங்க மனசு இருக்கும். இதெல்லாமே இருக்கும். எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமா உங்களால எடுக்க முடியாது. இன்னும் கொஞ்சம், அதாவது அதற்கு இன்னும் சில நாட்கள் போன பிறகு உங்களுடைய ராசி அதிபதி நீச்ச பங்க ராஜயோகங்கிற ஒரு நல்ல வலுவான அமைப்புல மாற போறார். அப்ப வந்து நீங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க போறீங்க. எதுலேயும் ஒரு தீர்க்கமான முடிவை வந்து உங்களால எடுக்க முடியும். சூழ்நிலைகள் வந்து அப்படி மாறிடும். இப்போ வந்து சூழ்நிலைகள், நீங்க ஏற்கனவே புத்திசாலி தான். ஆனா உங்களால தெளிவா ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி உங்களுடைய சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்காது. அதனால குழப்பத்துல இருப்பீங்க. பேசிக்கா வந்து மிதுனராசிக்காரர்கள் புத்திசாலிகள் தான். முக்கியமா தொழில் விஷயத்துல அதிகமா ஈடுபடுவீங்க. தொழில ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. தொழிலும் இந்த மாதம் நல்லா நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுது. ஏற்கனவே ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். அந்த இடத்துல சுக்கிரனும் போய் அமர்ந்திருக்கிறது தொழில் மூலம் ஒரு நல்ல தொழில் அமையக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில் மூலம் லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே ஏற்படும். தொழில் விஸ்தீர்ணம் பண்ணணும்னா தொழிலை வந்து டெவலப் பண்ணணும், தொழிலை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னா அதற்கான ஒரு நல்ல கால சூழ்நிலை இப்ப நிகழ்ந்துட்டு இருக்கு. உங்களுடைய முக்கியமான பலன் என்னன்னா நிறைய விரயங்கள் ஆகிறது தான், நிறைய செலவுகள் தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு. எதை எடுத்தாலும் செலவு, எதை தொட்டாலும் செலவு, எங்க போனாலும் செலவு, இதுதான் முக்கியமான பலனா இருக்கு. ஆனா அதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக, ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்துக்காக, சுப காரியங்களுக்காக உண்டாகிற செலவு தான். அதனால எந்த வருத்தமுமே இல்லை. மிதுன ராசிக்காரர்களுடைய வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் வந்து சாதகமா இருக்கக்கூடிய ஒரு கிரக சூழ்நிலை இப்ப இருக்கு. மாணவர்கள் வந்து கல்விக்காக வெளியூரோ வெளிநாடோ பயணப்படுற ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை, கிரக சூழ்நிலை நிலவுது. மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கிரக சூழ்நிலை இப்ப இருக்கு. அதாவது மிதுன ராசிக்கார மாணவர்கள் எதுலேயுமே சக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க விரும்பின ஸ்கூல்ல, விரும்பின காலேஜ்ல, விரும்பின சப்ஜெக்ட் எதுனாலும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் உங்களுடைய கல்வி விஷயத்துல உங்களுக்கு நடக்கும். முக்கியமா ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்புகள்ல படிக்கிற மாணவர்களுக்கு உங்களுடைய ரிசர்ச் வந்து அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை இப்ப இருக்கு. அதனால மாணவர்கள் உற்சாகமா இந்த மார்ச் மாதத்தை எதிர்பார்க்கலாம். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.